தாய் ஒட்டகமும் குட்டி ஒட்டகமும். ஒரு மாலை பொழுதில் தாய் ஒட்டகமும் குட்டி ஒட்டகமும் பேசிக்கொண்டிருந்தன. குட்டி ஒட்டகம் வாயோயாமல் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கும். அன்றைக்கும் அப்படித்தான். மா, நமக்கு மட்டும் முதுகில் திமில் இருக்கே, ஏன் என்றது. தாய் சொன்னது, நமக்கெல்லாம் இயல்பாக பாலைவனத்தில் வாழ்பவர்கள். நமக்கு தண்ணீர் பாலைவனச் சோலைகளில் மட்டும்தான் கிடைக்கும், தினம் தினம் கிடைக்காது. அதனால் கிடைக்கும் தண்ணீரை முடிந்த அளவு நம் உடம்பில் சேமித்து கொண்டால் தண்ணீர் கிடைக்காத போது பாலைவனத்தில் பயன்படுத்தி கொள்வதற்கு தான் நம் இயற்கை திமிங்கலமாக கொடுத்திருக்கிறது என்றது தாய். குட்டி ஒட்டகம், நமக்கு கண் இமை கெட்டியாக இருக்கே, மூக்கை மூடிக்கொள்ள மூடியதற்கு, மற்ற மிருகங்களுக்கு அப்படி ஏன் இல்லை என்றது. தாய் ஒட்டகம் சொன்னது, பாலைவனத்தில் மணல் புயல் அடிக்கும், கண்ணிலையும் மூக்குலையும் மணல் போயிடுமே, அதனால தான் நமக்கெல்லாம் இப்படி மூடி இருக்கு என்றது. குட்டி அம்மாவின் கால் குழம்பை பார்த்து, இவ்வளவு பெரிய குழம்பு நமக்கு எதற்கு என்று கேட்டது. மணல்ல நடக்கும்போது நம்ம கால் மணல்ல புதையாமல் நடக்கத்தான் என்று பெருமையாக பதில் சொன்னது அம்மா ஒட்டகம். குட்டி யோ குட்டி ஒட்டகம் யோசனையுடன் கேட்டது, அம்மா, பல்லும் நாக்கும் இவ்வளவு கெட்டியா இருக்கே, அது ஏன்? அம்மா ஒட்டகம் சொன்னது, பாலைவனத்தில் செடி கொடியெல்லாம் முரட்டுத்தனமாக இருக்கும், அதையெல்லாம் கடித்து சாப்பிட வேண்டாமா என்றது. இப்போது குட்டி பட்டென்னு கேட்டது, அம்மா, இதெல்லாம் வைத்துக்கொண்டு லண்டன் குளிர்ல இந்த மிருக காட்சி சாலையில நம்ம ரெண்டு பேரும் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம் என்று கேட்டதும் தாய் ஒட்டக பதில் எதுவும் சொல்ல முடியாமல் அமைதியாக இருந்தது.